வணக்கம். இன்னைக்கு உளுந்து கல்கண்டு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் உளுந்தை ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, நூறு கிராம் அளவுக்கு கல்கண்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். கற்கண்டை முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்துலேயும் அரிசியில இருக்க தண்ணியே இல்லாமல் வடித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்ச பிறகு இதில் கற்கண்டு பொடியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்துக்கிறேன். இதை குட்டி குட்டி போண்டாவாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி தொட்டுட்டு குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். கிறிஸ்பியான கற்கண்டு உளுந்து போண்டா இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.